வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி அகாடமி கந்தசாமி. SGT ட்ரை பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கான ஒரு வேகமான, ஒரு வெறித்தனமான, ஒரு முக்கியமான ஒரு தகவல். வேட்டையை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஒரு சிங்கத்தோட கர்ஜனை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த SGT எக்ஸாமை பாஸ் பண்ணி வெளியே வரும்பொழுது நம்ம ஸ்டூடெண்ட்ஸோடைய அந்த மூச்சுக்காற்று அப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது நம்மளுடைய முதல் ஸ்டெப். என்ன இதில் சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நாம் என்ன படிக்கணும்? ஒரு சிங்கம் இரையை தேடும் பொழுது நம்மளுடைய இரை எது அப்படின்னு டார்கெட் வச்சிரும். அந்த இரையை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அந்த சிங்கம் வேட்டையாடும். மற்ற விலங்குகள் எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, கூட்டத்தோட போயிட்டு இருக்கோம்னா எது கிடைக்குதோ அதை தான் சாப்பிடுமே தவிர, பட் சிங்கம் மட்டும் என்னன்னா ஃபிக்ஸ் பண்ணிடும், இதுதான் நம்மளுடைய இரை அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிரும் சிங்கம். அதுக்கப்புறம் அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி தன்னை விட பலசாலியான விலங்காக இருந்தாலும் அதை வீழ்த்திடும். இது வந்து சிங்கத்துடைய குணம். இன்றைய சூழ்நிலை நம்மளுக்கு அந்த குணம் இங்கே தேவை. ஸோ நம்மளுடைய இரை எது, SGT, அதுக்கு என்ன படிக்கணும், அதுக்கான பிளானிங் தான் இன்னைக்கு நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். பின்னாடி இருக்கக்கூடியது முழுக்க 1வது 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய ஷெடியூல். அதாவது நான் சொல்லியிருக்கேன் 75 days schedule, 1 to 12 வரைக்கும் இருக்கிற ஆல் சப்ஜெக்டோட ஷெடியூல் வந்து இதில் 75 நாளுடைய ஷெடியூல் இதில் இருக்கு. ஸோ பின்னாடி இது பூரா இருக்கு. கீழே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இந்த இது கொடுத்துறேன். இது எல்லாமே டெய்லியுமே 100 கொஸ்டின்ஸ் நாம் வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்கோம். ஒரு நாள் கூட லீவ் கிடையாது நமக்கு. பொங்கல் மற்ற பண்டிகை எல்லாம் எடுத்து ஓரமாக வச்சிருங்க. போஸ்டிங் வாங்கிட்டு பொங்கல் வாழ்நாள் பூரா கொண்டாடிக்கலாம். வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்கும், சரிங்களா? பொங்கல் அன்னைக்கு லீவ் போட்டு படிக்கலாம், அது பண்ணலாம், சம்திங் யோசிக்கவே யோசிக்கிறேன். ஏன்னா பொங்கல் வைக்க ஒரு அரை மணி நேரம் ஆகுமா, வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் முடிச்சுட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இதுதான் வாய்ப்பு நமக்கு. இந்த வாய்ப்பை விட்டோம் அப்படின்னா, இப்போ 10 வருஷமா போஸ்டிங் போடல, இப்போ தான் இதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம முதல்ல உள்ள போயிடுவோம். போஸ்டிங் வாங்கிட்டு அப்புறமா வேற எதுனாலும் பேசிக்கலாம், சரிங்களா? சரி, இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி உங்களுக்கு ஷெடியூல் கொடுத்துருக்கு. கூடவே இன்னும் என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய இரை, நம்மளுடைய இது தேவை, நம்மளுடைய டார்கெட் என்ன அப்படிங்கிறத, நம்ம என்னென்ன டைட்டில் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ரைட், இந்த ஷெடியூல் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தலாம், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு 8344059944க்கு நீங்கள் வந்துருங்க, சரிங்களா? இந்த நம்பருக்கு வந்துட்டு வாட்ஸ்அப்பில் சொன்னீங்கனாலும் இதை நான் PDF உங்களுக்கு அனுப்பிவிட்றேன். 75 நாள் பிளான் இதில் வந்துடும். அந்தந்த நாளுக்கு உண்டான டைட்டில்ஸ் எல்லாம் படிச்சுக்கோங்க. ரைட், நம்ம என்ன படிக்கணும், புக்கில் வந்து நமக்கு என்னென்ன டைட்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதை பாருங்க, நான் கிளிக் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இது இப்போ தமிழ் இருக்குது அப்படின்னா, இது பாருங்க, தமிழ் இலக்கணம், தமிழ் இலக்கணம் இருக்கு அப்படின்னா இது வந்து நம்ம மெட்டீரியலுடைய டைட்டில்ஸ். இந்த டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6th 8th 6th 8th. இது பாருங்க, ஒன்று நான் கிளிக் பண்ணுறேன். இது வந்து தமிழ் இலக்கணம். இதுல தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை 6வது, அது 6th ஸ்டாண்டர்ட்ல இருக்கும். நம்ம புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா பேஜ் நம்பர் 1ல இருக்கு. அதே மாதிரி எழுத்துக்களுடைய பிறப்பு 8th இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுமே இதுக்கு கீழே நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து என்ன அப்படின்னா, நம்ம ஒரு சில பேர் வந்து ஸ்கூல் புக் ஸ்டாண்டர்ட் கேட்டாங்க, அதுக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். 12th ஸ்டாண்டர்ட்லேருந்து அந்த இலக்கணத்துடைய ஒவ்வொரு டைட்டில்ஸுமே வந்து எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ல பாருங்க, இது 8th 9th 11th இருக்கு. அறிந்து பயன்படுத்துவோம் வினாக்கள் 8th 9th 11th இருக்கு. மெய்ப்பு திருத்த குறியீடுகள் 11th இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய அந்த டைட்டில்ஸ் எல்லாமே நம்ம இந்த இடத்துல ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து இலக்கணத்துக்கு மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே. இது வந்து பாருங்க, தமிழ் செய்யுள், தமிழ் செய்தியில் பாருங்க, பெரும்பாலான 8th, 9th, 10th, 11th, 12thலையும் இருக்குது. இது வந்து நம்ம மெட்டீரியலில் பேஜ் நம்பர் ஃபர்ஸ்ட் இருக்குது. சிறுபான்மைப்படை 8th, 9th, 10th, 11th, 12th இருக்குது. என்னன்னா ஒரு டைட்டில் படிக்கிறோன்னா அந்த டைட்டில் முழுக்க ஒரே தலைப்பின் கீழ் வரணும், சரிங்களா? அந்த தலைப்பில் ஃபுல்லாக டோட்டல் எல்லாத்தையும் நம்ம படித்து முடிச்சிடணும். அது அப்படியே எந்த இடத்துலையுமே நம்ம என்ன சொல்கிறது, இப்போ நம்ம இந்த இடத்துல 6th ஸ்டாண்டர்டில் படிச்சிட்டோம், அடுத்து 7th 8th போய் படிக்கலாம், சம்திங் இருக்கக்கூடாது. அதே இடத்துல ஃபுல்லாக படிச்சிடணும். ஸோ அந்த மாதிரி தான் எல்லாமே நம்ம ரெடி பார்ப்போம். தமிழோட தூதர்கள் 10th இருக்குது, 11th இருக்குது. காசி காண்டம் 10th இருக்குது, 11th இருக்குது. இது எல்லாமே வந்து ஸ்கூல் புக்லேருந்து எடுத்த ஒவ்வொரு டைட்டில்ஸ் தான். இது வந்து செய்யுளில் நமக்கு வந்திருக்கக்கூடிய டைட்டில்ஸ், ஓகேங்களா? இது வந்து இப்போ என்ன தமிழுக்கு நான் கொடுத்துருக்கேன், இதில் எடுத்துக்கலாம். அடுத்த டைட்டில் போயிடலாம். சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒரு டைட்டில் நம்ம என்ன படிக்கணும், எந்த மெத்தடில் நம்ம படிக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு உயிரியல் எடுத்துக்கோமே. உயிரியல் தாவரவியல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. முதல்ல இந்த டைட்டிலில் சார் என்ன நம்ம இதில் டார்கெட் பண்ணி எப்படி ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு செட்டாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு 6 to 10க்குள்ளே இருக்கக்கூடிய 6வதுலேருந்து 12, அது 10வதுக்குள்ளே இருக்கக்கூடியதை மனித உடல் அமைப்பு மற்றும் உடலின் செயல்பாடுகள். இப்போ 11th 12th வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் இங்கே இருக்கக்கூடிய டாபிக்ல அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருப்பாங்க. இப்போ நரம்பு மண்டலம் இருக்குன்னா அது வந்து 8 வகையான மண்டலங்களில் நரம்பு மண்டலம் ஒன்று இருக்குது அப்படின்னா 11th 12th நரம்பு மண்டலம் ஒரு டாப்பிக்காகவே கொடுத்துருப்பாங்க. அதனால் பேசிக்காக என்ன பண்ணோம்னா 6 to 10க்குள்ளே என்னென்ன டைட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மனித உடல் அமைப்பு மற்றும் உடலின் செயல்பாடுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து என்ன இருக்குது, இதை வந்து நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்னு 8 பிரதான உறுப்பு மண்டலங்கள், அதாவது எலும்பு மண்டலம், தசை மண்டலம், செரிமான மண்டலம், சுவாச மண்டலம், ரத்த ஓட்ட மண்டலம், நரம்பு மண்டலம், கழிவு நீக்க மண்டலம், நாளமில்லா சுரப்பு மண்டலம் சொல்லிட்டு அந்த மண்டலங்களை நம்ம படிக்க போகிறோம். நெக்ஸ்ட் அடுத்த டைட்டில் இப்போ உலக வெப்பமயமாதல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல வந்து என்ன, காடு வளர்ப்பு திட்டம், சிப்கோ இயக்கம், தமிழ்நாட்டுடைய முக்கிய ஏரிகள், சிவப்பு தரவு புத்தகம் இல்லைங்களா, பூங்காக்கள், இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பூங்காக்கள் என்னென்ன, பசுமை இல்ல வாயு, அப்புறம் புவி ஓசனுடைய சிதைவு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றுச்சூழல் காடுகளை அழிக்கிறத பற்றி இதில் முழுக்க முழுக்க உலக வெப்பமயமாதல் அப்படிங்கிற டைட்டில் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த மரபியல், இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பூராம அதுக்குள்ளே வந்துடும். மரபியல் இருக்கு அப்படின்னா கிரிகர் ஜோகன் மெண்டல் தான். அவர் வந்து பட்டாணி செடி, இப்போ பைசம் சட்டைன்னு சொல்கிறோம் அந்த இது அந்த பட்டாணி செடி வச்சு அவர் ஆய்வு செஞ்சு 3 ஸ்டோன்ன்ற அந்த பாரம்பரியத்தை கொடுத்தார் இல்லையா. ஸோ கிரிகர் ஜோகனுடைய மெண்டலுடைய அந்த அவருடைய கூற்று. அப்புறம் குரோமோசோமுடைய அமைப்பு, மரபியல் வரும்பொழுது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கும். மூலக்கூறு மரபியல், மரபணு திட்டம், டிஎன்ஏ சொல்கிறோம்ங்களா, இதெல்லாம் அதில் வரக்கூடியது, அந்த டைட்டில் வரக்கூடியது. பரிணாமம் இருக்குது அப்படின்னா ஒரு உயிரி வந்து எப்படி தோன்றுது, உயிரினுடைய தோற்றம், அப்புறம் புவியியலுடைய கால அட்டவணை, லாமார்க்கினுடைய கோட்பாடு, டார்வின் இயற்கை தேர்வு கோட்பாடு, திடீர் மாற்ற கோட்பாடு, மனிதனுடைய தோற்றம் மற்றும் பரிணாமம், இதெல்லாம் அதில் வரும். அதே மாதிரி நெக்ஸ்ட் டைட்டில் சுகாதாரம் மற்றும் நலம் இருக்குது அப்படின்னா 6 முக்கிய டைட்டில், அதாவது என்ன முக்கியமான பொருட்கள் நம்ம உடலுக்கு தேவையான சுகாதாரமாக இருக்கக்கூடியது கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள், கொழுப்புகள், வைட்டமின்கள், தாதுப்புகள், நீர், இதெல்லாம் வந்து நம்ம உடலுக்கு தேவையான 6 முக்கியமான பொருட்கள். ஸோ அது சம்பந்தமாக இந்த டைட்டில் இருக்கும். ஸோ இந்த டைட்டிலுக்குள்ளே நம்ம என்ன படிக்கணும், அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மெசேஜை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு நாளும் என்னென்ன டைட்டில் நம்ம என்னென்ன சப்ஜெக்டில் படிச்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம கிளாஸஸாகவும் டெஸ்ட்டாகவும் நம்ம கான்டாக்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுடைய டார்கெட் என்ன அப்படிங்கிறது இந்த டைட்டில்ஸும் உங்களுக்கு பிடிஎஃபாக உங்களுக்கு கீழே கொடுத்துறேன். இது எல்லாமே ஸ்கூல் புக்குடைய டைட்டில் தான். நம்ம மெட்டீரியலில் அந்த பேஜ் வைஸாக வரிசை நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உடல்நலம் மற்றும் நோய்கள் வெரி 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 இம்பார்ட்டன்ட். இது வந்து கண்டிப்பாக நிறைய கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருக்குது. குழந்தை பாதுகாப்பு, மருந்துகளுடைய வகைகள், அதே மாதிரி இந்த குழந்தைகளுக்கு இந்த புகையிலையுடைய அந்த டொபாக்கோ, புகையிலையினுடைய தவறான பயன்பாடு, ஆல்கஹால், இந்த ட்ரிங்க்ஸ், ஆல்கஹால், இன்சுலின், இதய நோய்கள், புற்றுநோய், எய்ட்ஸ், காச நோய், இது சம்பந்தமாக இந்த டைட்டில் வரக்கூடிய வைரஸ் நோய்கள், பூஞ்சை நோய்கள், புரோட்டோசோகள், புரோட்டோசோவ நோய்கள் பாருங்கள், மலேரியாக்கள் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் புரோட்டோசோவோ, அப்புறம் பாக்டீரியா நோய்கள், தடுப்பூசிகள், இது சம்பந்தமாக இந்த டைட்டில் வரும். இதுலேருந்து கண்டிப்பாக அடிக்கடி எக்ஸாம் கொஸ்டின்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பால் பொருட்கள் மற்றும் கோழி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு இருக்குது அப்படின்னா பால் பொருட்கள் சம்மந்தப்பட்டது என்னென்ன, தோட்டக்கலை ஹார்டிகல்ச்சர்னு சொல்கிறோம். அப்புறம் அந்த தோட்டத்தை வளர்க்கக்கூடிய அந்த உரங்கள், தொழுப்பண்ணை உரம், கலப்பு உரம், அதே மாதிரி பசுந்தாள் உரம், உயிர் உரங்கள், இந்த மாதிரி உரங்கள் சம்மந்தமாக நம்ம படிப்போம். மருந்து தாவரங்களை பற்றி அதை பற்றி படிப்போம். காளான் வளர்க்கிறது எப்படி, அப்புறம் கால்நடை கலப்பினங்கள், நீர்வாழ் உயிர்கள், அதாவது தண்ணியில் வாழக்கூடிய இந்த மீன்கள் இருக்குது பாருங்க, தேனி வளர்க்குறது தனி, மீன்கள் வளர்க்குற நீர்வாழ் உயிரினங்கள், மீன்கள், இது சம்மந்தமாக படிக்கக்கூடியது இந்த டைட்டில் படிப்போம். நெக்ஸ்ட் இதுலேயே வந்து ஒவ்வொரு டைட்டில் வைஸாக என்ன இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பாருங்களேன். ஒவ்வொரு இதுக்கும் சுற்றுச்சூழல் உயிரியல் இருக்குது. இப்போ இதில் பாருங்க, சுற்றுச்சூழல் உயிரியல் இருக்குது அப்படின்னா அதில் என்ன படிக்க போகிறோம்? காடுகள், சரிங்களா? அந்த காடுகள் அதனுடைய முக்கியத்துவம் என்ன, வன உயிர்களுடைய பாதுகாப்பு, மண்ணரிப்பை பற்றி படிப்போம். அப்புறம் புதுப்பிக்க இயலும் ஆற்றல், புதுப்பிக்க இயலாத ஆற்றல், இதெல்லாம் அந்த டைட்டில் கீழே தான் வரும். இதுல இருந்து அடிக்கடி கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. சூரிய ஆற்றல், இந்த மாதிரி ஆற்றல்லாம். அப்புறம் நிலக்கரி மற்றும் பெட்ரோலியம், இது சம்பந்தமாக கேள்வி வந்துட்டு இருக்கும். இதே டைட்டில் மரபுசாரா ஆற்றல் மூலங்கள்னு சொல்லக்கூடிய அந்த சூரிய ஆற்றல், காற்று ஆற்றல், ஸோ அந்த சர்க்கிள், அந்த சூழ்நிலை, அந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அத்தனையுமே பார்க்க போகிறோம். அப்புறம் கழிவுநீர் மேலாண்மை, காற்று மாசுபாடு, திடக்கழிவு மேலாண்மை, இதெல்லாம் வந்து இந்த டைட்டில் வரக்கூடியது. நெக்ஸ்ட் செல், இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த செல்லில் வந்து தாவர செல், விலங்கு செல் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த உயிரினுடைய அமைப்பு நிலைகள், புரோகேரியட்டுகள், யூகேரியட்டுகள் சொல்கிறோம். அதில் செல்லு, திசு, உறுப்பு, உறுப்பு மண்டலம் சொல்கிறோம் அது. அப்புறம் சுவாசம், அதுலேருந்து வரக்கூடியது காற்றுள்ள சுவாசம், காற்றில்லா சுவாசம், அந்த செல் எப்படி சுவாசிக்கிறது, அது சம்பந்தமான கேள்விகள் நமக்கு இதில் நிறைய வருது. ரத்த அணுக்கள், இது வந்து தாவரங்கள் எப்படி சுவாசத்துக்கு வருதோ அதே மாதிரி ரத்த அணுக்கள், நம்மளுடைய மனித உடலில் வரக்கூடிய சிவப்பு அணுக்கள், வெள்ளை அணுக்கள், ரத்த தட்டுகள் சொல்லக்கூடிய த்ரோம்போசைட், இதெல்லாம் அதில் நம்ம படிப்போம். அதே மாதிரி செல் பகுப்பு, அது ஏமடைசிஸ், மைட்டாசிஸ், மியாசிஸ்லாம் இருக்கு பாருங்க. அந்த செல் அந்த பகுப்பு, செல் பகுப்பினுடைய அந்த வகைகள்ல இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தாவரவியல் தோட்டங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கக்கூடிய டைட்டில்ஸ். அடுத்து தாவர செயலை, தாவர அமைப்பியல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல வந்து வகைப்பாடு, ஒரு வித்தலை தாவரம், இரு வித்தலை தாவரங்கள் இருக்கு பாருங்க, அது சம்பந்தமான தகவல்கள். பாசியினுடைய அந்த பண்புகள், பாசிகள் பொருளுடைய பாசிகள் இருக்கு அப்படின்னா, இப்போ ஸ்பைடர்னா இருக்கு அப்படின்னா விண்வெளியில வந்து சாப்பிட்றதுக்கு அந்த பாசிகள் தான் வந்து டியூப்ல, அதாவது என்ன சொல்றது, டேப்லெட்டாக எடுத்து போய் சாப்பிடுவாங்க, சரிங்களா? ஸோ அதனுடைய பொருளாதார முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம படிப்போம். பூஞ்சைகள், பிரையோஃபைட்டா, டெரிட்டோஃபைட்டா, ஜிம்னோஸ்பெர்ம்னு திறந்த விதை தாவரங்கள், ஆஞ்சியோஸ்பெர்ம்னு ஒரு விதை இலை தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதெல்லாம் படிக்க முடியுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம படிச்சிருக்கோம். இதெல்லாம் இந்த டைட்டில் வரக்கூடியதான். ஐந்துலக RH விக்டருடைய அந்த ஐந்துலக வகைப்பாடு, அப்புறம் மலரனுடைய வகைகள், தாவரங்கள் இப்போ வந்து என்ன சொல்றது, தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை, இனிமை புள்ளி, எப்படி அந்த விதைகள் காற்றுல பரவுது, அந்த காற்றுல பரவக்கூடியதுக்கு என்ன பேர், நீரின் மூலமாக பரவக்கூடியது என்ன, எண்டமோஃபிலின்னு சொல்லக்கூடிய அந்த விலங்குகள் மூலமாக பரவக்கூடியது என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த விதைகள் பரவக்கூடியதை பற்றி இந்த டைட்டில் படிப்போம். ஒளிச்சேர்க்கை, ஒளிச்சேர்க்கைங்கிறது பசுங்கணிகத்துடைய அமைப்பு தான். பசுங்கணிகத்திலிருந்து ஒளிச்சேர்க்கை வந்துடும். அதில் அந்த மைட்டோகாண்ட்ரியா, அது கூட அந்த செல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மைட்டோகாண்ட்ரியோடைய அமைப்புலேருந்து அடிக்கடி எக்ஸாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த தாவரங்களுடைய டோட்டல் பாலின பெருக்கம், நீராவி பெருக்கம், நீராவி போக்கு, இதெல்லாம் வந்து அந்த டைட்டில் கீழே நம்ம படிப்போம். அப்புறம் தாவர செயலியல் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒளி சார்பசைவு, புவி சார்பசைவுன்னு சொல்லிட்டு ஒரு இருள்வினை, ஒளிவினை பாருங்க, இதெல்லாம் வரும். இதெல்லாம் இந்த டைட்டில் படிப்போம். அப்புறம் தாவர நோயியல், பொருளாதார பயனுள்ள தாவரங்கள், தொழில் முனைவு தாவரங்கள், இந்த கற்றாழை, துளசி இதெல்லாம் இருக்கு பாருங்க, அந்த டைட்டில் போகிற அதை படிப்போம். இவ்வளோ தான் இங்கே இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸினுடைய ஒரு டோட்டல் பேக்கேஜ். இதுதான் நம்ம 6 to 12க்குள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட். இதிலிருந்து தான் நாம் ஒவ்வொரு டாப்பிக்கு எப்படி படிக்கலான்றதுக்கூட கிளாஸஸும் டெய்லி டெஸ்ட்டும் நம்ம இதில் கொடுக்க போகிறோம். இது வந்து தாவரவியல் மட்டும் தான் நம்ம சொல்லியிருக்கேன். இப்படி ஒவ்வொரு டைட்டிலுக்குமே, அதாவது என்ன சொல்றது, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே டைட்டில் வைஸாக வச்சு நம்மளுடைய டார்கெட் என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த டார்கெட் வைஸாக நம்ம படிச்சுட்டு போனோம் அப்படின்னா எக்ஸாமில் எப்படி கேள்வி கேட்டாலும் சரி அடித்து தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்கணும். சரிங்களா? ஸோ நம்மளுடைய டார்கெட் என்னங்கிறத ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே தான் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு ஷார்ட் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் அதை செக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னைக்கு இந்த டைட்டில் வைஸாக நம்ம இதெல்லாம் மைண்டில் செட் பண்ணுவோம். செல் இருக்குது, அதெல்லாம் நம்ம படிச்சிட்டோமா, ஓகே ரைட். அடுத்து என்ன படிச்சிருக்கோம், திசு என்ன படிச்சிருக்கோம், அந்த டைட்டில் வைஸாக. இப்போ இந்த டைட்டில் வைஸாக என்னென்ன டாப்பிக்லாம் நம்ம படிச்சு வச்சிருக்கோம், எது எதெல்லாம் நம்ம மைண்டில் இருக்குது அப்படின்னு அப்பப்போ வாரத்துக்கு ஒரு முறை, வாரத்துக்கு ஒரு முறை ரீசெக் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா விஷயமும் உங்கள் மைண்டில் நிற்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம டார்கெட் என்ன அப்படிங்கிறத கொடுத்தாச்சு. டெய்லி நம்ம என்னென்ன டெஸ்ட் நம்ம வைக்கணும், 100 கொஸ்டின் நம்ம டெஸ்ட் வைக்கணும்னா 10 டாபிக் வந்து என்னென்ன டெஸ்ட் வருது அப்படிங்கிறத நம்ம முழுக்க கொடுத்துருக்கோம். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம ட்ராவல் பண்ணுவோம். அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு கிளாஸ் வீடியோஸ் ஆகட்டும், டெய்லி டெஸ்ட் வந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த டெஸ்ட் வந்து எல்லாமே ஃப்ரீ தான். 8344059944க்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் அந்த டெஸ்ட்டுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் நீங்கள் அதில் வர ஆரம்பிச்சிருங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோக்குள்ளே உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.